மதுரைக்கு சாமி மேற்கிழக்கே வாங்கி மேற்கிழக்கே ஐயா மேற்கிழக்கே அந்த மாககிரி அந்த மாககிரி மேல மக சாமி மேல மக பாண்டி மேல மக.
Thandachoru king channel நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம மதுரையில கிழக்கு வட்டாரத்தை ஆட்சி செய்யற நம்ம பாண்டியையாவை பார்க்கதாயா வந்திருக்கோம்.
அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா சென்னையில் எப்படி பாடிகார்டு முனீஸ்வரர் ரொம்ப ஃபேமஸோ அதே மாதிரி தாங்க நம்ம மதுரையிலையும் நம்ம பாண்டி முனீஸ்வரர் ஐயா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கே புது வாகனங்கள் எது எடுத்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டி முனீஸ்வரர் ஐயா கிட்ட வந்து தரிசனம் பண்ணிட்டு தான் போவாங்க. சீர்வரிசை, தாய்மாமன் சீர்வரிசைலாம் அவ்வளோ பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சாமிங்க இது.
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
உங்களுக்கு என்னென்ன பியூட்டிஃபுல்லா இருக்கீங்க.
அஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
என்ன பார்த்துக்கிட்டே இருக்க?
எது ஆர் பார்த்தா?
நீதான்டா குரு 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 குருன்னு பாக்குற.
அம்மா பேய். தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
காட்டியே வாத்தி வதிக்கிறா.
மதுரைக்கே காவல் தெய்வமா இருக்கு நம்ம பாண்டி ஐயா. அந்த பாண்டி ஐயாவுக்கே காவல் தெய்வமா இருக்கிறது நம்ம சமயகருப்பு ஐயா. பாண்டியாவுக்கு பொங்கல் வச்சு நேர்த்திக்கடன் செலுத்துறோம். சமயகருப்பு ஐயாவுக்கு தான் நம்ம கெடா வெட்டி நேர்த்திக்கடன் செய்யறது அனைத்துமே அவருக்கு தான்.
இப்போ வந்து நம்ம சமய கருப்பு ஐயாவுக்கு பார்த்தீங்கன்னா நேர்த்தி கடைன்னு பார்த்தீங்கன்னா அருவா அடிச்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க இல்லாதவங்க தள்ளி போகிறவங்களுக்கு இந்த மரத்தில் வந்து தொட்டி கட்டி போட்டாங்கன்னா சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடச்சிருது.
அண்ணா எனக்கு ஒரு டவுட்டுண்ணே, இங்க தாலி எதுக்குண்ணே கட்டுறாங்க?
என்னையா அதே போல் இந்த கல்யாணம் தள்ளி போகிறவங்களுக்கு வந்து இங்கே வந்து தாலி கட்டி போட்டாங்கன்னா சீக்கிரம் வந்து கல்யாணம் கை கூடிரும்.
அண்ணே அப்ப எனக்கு
அதெல்லாம் மனுஷனுங்களுக்கு கட்டாயம் நடக்கும். பாவம், நீ என்ன பண்ணுவ?